I welcome you to learn English. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி கிராமர் ஸ்ட்ரக்சர் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறதுனால திரும்ப ஒரு சின்ன ரிவிஷன். He அப்படின்னா அவர், இல்லைன்னா அவன். கம் அப்படின்னா வர்றது. அவர் வந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நிகழ்காலத்தில், அதாவது அந்த நேரத்தில் அவர் எங்கேயோ வந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இது நம்ம சொல்கிறப்ப ஹீ அப்படிங்கிறது சிங்குலர், ஒருமை அப்படிங்கிறதுனால இஸ் சேர்க்குறோம். நிகழ்காலத்தில் அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால இஸ் சேர்க்குறோம். அதே மாதிரி வந்து கொண்டிருக்கிறார், அந்த வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அந்த செயல் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு ஐஎன்ஜி சேர்க்குறோம். He is coming. இது எந்த டென்ஸ்? Present continuous tense. சில பேருக்கு டென்ஸ் நேம் சொன்ன உடனே கன்ஃபியூஸ் ஆகும். அப்படி உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா டென்ஸ் நேமுக்கு பதிலாக அந்த சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சரை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத குறிக்கணும்னா இஸ், அதுக்கப்புறம் வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி, அதே மாதிரி are plus verb plus ING, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவர் வருகிறார், இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். அவர் வருகிறார், he comes. He is coming, he comes. இந்த கம் அப்படிங்கிற வேர்போட எஸ் ஆட் ஆகுது. இதை நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். இந்த இடத்துல ஹீ அப்படிங்கிறது சிங்குலர், அதனால வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். அதே மாதிரி ஷீ வந்தாலும் வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். ஸோ ஒருமை சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும்தான் வரும். இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். டெல் அப்படின்னா சொல்கிறது. He is telling அப்படின்னா அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் சொல்கிறார் அப்படின்னா he tells. இந்த வீடியோவில் இந்த மாதிரி சென்டென்சஸ் வச்சு ஒரு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த எக்ஸசைஸ். அதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் ஆகிறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these sentences. He is telling, அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். He tells, அவர் சொல்கிறார். They are telling. இப்போ இந்த இஸ்ஸுக்கு பதிலாக ஆர் வந்திருக்கு பாருங்க. இந்த ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிறத மட்டும் பாருங்களேன். இஸ்ஸுக்கு பதிலாக ஆர் வந்திருக்கு. ஏன்னா அது பன்மை, முன்னாடி இருக்கிறது பன்மை. They are telling. அதுக்கு கீழே இருக்கிற வாக்கியம் they tell, அவர்கள் சொல்கிறார்கள். ஸோ இதில் எது எதெல்லாம் Present Continuous, எது எதெல்லாம் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்? ஃபர்ஸ்ட் சென்டென்ஸும் தேர்ட் சென்டென்ஸும் Present Continuous டென்ஸ். மற்ற சென்டென்சஸ் எல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். இப்போ Present Continuous டென்ஸ் பார்த்தோம். அதே மாதிரி Past Continuous டென்ஸ் பாருங்கள். He was telling, அவர் சொல்லி கொண்டிருந்தார். இந்த இஸ் அப்படிங்கிற வார்த்தை பாஸ்ட் டென்ஸில் வாஸ் அப்படின்னு மாறிடுது. அதே மாதிரி ஆர் அப்படிங்கிற வார்த்தை பாஸ்ட் டென்ஸில் வேர் அப்படின்னு மாறிடுது. They were telling, he was telling, they were telling. அந்த ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிறத நோட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டெல் அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா told. He told, they told.
ஓகே, ஸோ இதில் ஃபஸ்ட்டு சென்டென்ஸும் தேர்டு சென்டென்ஸும் பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்குது. செகண்ட் சென்டென்ஸும் ஃபோர்த்து சென்டென்ஸும் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. ஸோ இப்போ 4 டென்சஸ் நம்ம பார்த்துருக்கோம். இந்த 4 டென்சஸையுமே நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். முக்கியமான டென்சஸ் மொத்தம் 12 டென்சஸ் இருக்குது. அதில் முக்கியமான இந்த 4 டென்சஸ் நம்ம பார்த்துருக்கோம். Present continuous tense, past continuous tense, அதே மாதிரி simple present tense, simple past tense. So இதில் ஒரு எக்ஸசைஸ் பண்ணோன்னா அவங்களுக்கு இதனுடைய ஸ்ட்ரக்சர் நல்லா மனப்பாடமாயிரும். அந்த எக்ஸசைஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம பார்த்த வாக்கியங்களுக்கு தமிழ் மீனிங் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டென்ஸோட ஸ்ட்ரக்சர் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. முதல் சென்டென்ஸில் பாருங்கள், வேர்போட எஸ் ஆட் ஆகிருக்கு. அடுத்த சென்டென்ஸில் இஸ் வந்திருக்கு, ஐஎன்ஜி வந்திருக்கு. அதே மாதிரி மூணாவது சென்டென்ஸில் வேர்போட எஸ் ஆட் ஆகலை, ஏன்னா முன்னாடி இருக்கிறது ப்ளூரல் பன்மை. அதே மாதிரி அடுத்த சென்டென்ஸில் ஆர் வந்திருக்கு, ஐஎன்ஜி வந்திருக்கு. அதுக்கப்புறம் டோல்டு அப்படின்னு வந்திருக்கு. சின்ன ஸ்ட்ரக்சர் தான், நீங்கள் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இப்போ நான் வாக்கியங்கள் கொடுக்குறேன், அந்த வாக்கியங்களுடைய தமிழ் மீனிங்கை நீங்கள் மேட்ச் பண்ணணும். He is writing, they are வாட்சிங், it runs, it is going. Video pause பண்ணிவிட்டு பொறுமையாக மேட்ச் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். He is writing, அவர் எழுதி கொண்டிருக்கிறார். They are வாட்சிங், அவர்கள் கவனித்து கொண்டிருக்கின்றனர். It runs, இது ஓடுகிறது. It is going, இது போய்கொண்டிருக்கிறது. They know, he knows. He is asking questions, they are answering questions. இந்த 4 வாக்கியங்களையும் அதுக்கு உண்டான தமிழ் மீனிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியானதான். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. They know, அவர்களுக்கு தெரியும். இது simple present tense. He knows, அவருக்கு தெரியும். இதுவும் simple present tense. He is asking questions, present continuous tense. They were answering questions, past continuous tense. இங்கே நான் இங்கிலீஷில் 3 சென்டென்சஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அதனுடைய மீனிங் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதர் சைடு தமிழ் வாக்கியங்கள் நிறையா கொடுத்துருக்கேன். அதில் இந்த இங்கிலீஷ் வாக்கியங்களின் டிரான்ஸ்லேஷன் எது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு கண்டுபிடிங்க. She is taking, அவள் எடுத்துக்கொண்டிருக்கிறாள். He takes, அவர் எடுக்கிறார்.
He was taking, அவர் எடுத்துக்கொண்டிருந்தார். So she is taking present continuous tense. He takes simple present tense. He was taking past continuous tense. So முக்கியமான 4 Tenses இந்த வீடியோவில் பார்த்தோம். அதனுடைய ஸ்ட்ரக்சர் மனப்பாடமாகிற மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.